அன்புமணி ராமதாசுடைய பேச்ச கேட்கலாம் இவரும் சில வாக்குறுதிகளை தராரு கூடவே ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகளுடைய நிர்வாக திறனையும் விமர்சனம் செய்யறாரு கேட்போம் சென்னையை சுற்றி நானூறு ஏரிகளை மூடியிருக்கின்றார்கள் தவறான கொள்கை முடிவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மட்டும் கிடையாது காஞ்சி திருவள்ளூர் இந்த கிரேட்டர் சென்னை பகுதியில் மொத்தம் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏரிகள் இருந்தது இந்த ஏரிகள் அடையார் ஆற்று அதுல வடிகள் ஏரிகள் கூவம் ஆற்று கொசஸ்தலை ஆற்று இதெல்லாம் வடிகின்ற ஏரிகள்லாம் மூவாயிரம் அப்போது எவ்வளவு கொள்ளளவு தெரியுமா சென்னைக்கு முப்பது டிஎம்சி அந்த ஏரிகள் நல்ல தூர்வாரி முப்பது டிஎம்சி சென்னைக்கு தேவைப்படுகிறது பதினைஞ்சு டிஎம்சி தண்ணி ரெண்டு மடங்கு அதிகம் இந்த ஏரிகள் கெப்பாசிட்டி இருந்தது பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் குடிக்கிறது எங்க இருந்து ஆந்திரா கிட்ட பிச்சை எடுக்கிறோம் கிருஷ்ணா தண்ணிக்கு கர்நாடகா கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் காவிரி தண்ணிக்கு கேரளாவில பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் முல்லை பெரியார் குடிக்கிறீங்க ஒண்ணு கிருஷ்ணா தண்ணியும் காவிரி தண்ணி தான் காவிரி தண்ணி எப்படி குடிக்கிறீங்க வீராணம் வருது காவிரி மூலயமா வீராணத்துல இருந்து எடுத்துட்டு வர்றாங்க ஆனா நம்ம புத்திசாலிங்க இந்த ரெண்டு கட்சியும் எப்படின்னா சென்னையுடைய ஆண்டுதோறும் மழை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் தமிழ்நாடு சராசரி மழை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் சென்னை மழை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மழைமீட்டர் ஆந்திரா உடைய சராசரி மழை எட்நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் கர்நாடகாவுடைய சராசரி மழை கூர்கு பகுதியில் மட்டும்தான் ஆயிரத்தி முன்னூறு மில்லி மீட்டர் மற்ற பகுதியில் எழுநூத்தி எழுபது மில்லி மீட்டர் கேரளாவோட சராசரி மழை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மில்லி இருக்கு அப்போ நினைச்சு பாருங்க ஆந்திரா மழை நம்முடைய குறை சென்னையில ஆயிரத்தி நூத்தி ஐம்பது இந்த மழையை இந்த தண்ணியை எண்பது விழுக்காடு கடலுக்கு அமைச்சிடுறாங்க சேமிக்கிறது கிடையாது ஆனா இவங்க என்ன பண்றாங்க புத்திசாலிங்க கடலுக்கு தண்ணி அமைச்சுட்டு திருப்பி கடல் இருந்து தண்ணி எடுக்கிறாங்க டிசாலினேஷன் பிளான்ட் அதுல கமிஷன் கொள்ளும் பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி ப்ராஜெக்ட் மெயின்டெனன்ஸ் ஆயிரம் கோடி ஒவ்வொரு வருஷமும் அதுல இருபது பிளான் எங்க போடணும் பாலைவனத்தில் போடணும் எங்க நாடு சவுதி அரேபியா துபாய் இஸ்ரேல் போன்ற நாடுகள் அங்கதான் மழை கிடையாது டீசாலேஷன் பிளான் போடுவாங்க இங்க எவ்வளவு மழை இருக்கு இதை விட்டுட்டு அங்க இருந்து கடல் இருந்து மறுபடியும் எடுக்கிறாங்களா தண்ணி எடுக்கிறாங்களா அதுக்கு எல்லாம் கை தட்டிக்கிறாங்க திட்டம் ஓ நாங்களாம் கொண்டு வந்தோம் முட்டாள் தனோ அதில் இது மட்டும் இல்ல இதுல மழை நீரும் கழிவு நீரும் கலந்து போயிட்டு இருக்கு சென்னையில இது தனியா மழை நீர் சேகரிப்பு ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் எடுத்துட்டு போய் அங்க தண்ணி சேகரிக்கலாம் அதெல்லாம் இந்த திட்டம் கிடையாது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன கெப்பாசிட்டி ஸ்டாம் வாட்டர் இன்னைக்கு அதுதான் இருக்கு அன்னைக்கு போற ரோட்ல போறப்ப பாத்துட்டு போறேன் அறுபது அகலம் அடி அகலம் ரோட் சிக்ஸ்டி ரோட் அதுல ஸ்டாம் வாட்ரு டேஜ்னா ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி கட்டிட்டு அவ்வளவுதான் மூளை இருக்கு உங்களுக்கு எவ்ளோ வேஸ்ட் நேஷனல் வேஸ்ட் அறுபது அடி ரோட்ல ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு பத்துமா இது இல்லாம கிரே வாட்டர் ஒன்னு கான்செப்ட் இருக்கு அது கிரே வாட்டர் உங்களுக்கு கேட்டா அது என்னன தெரியாது உங்களுக்கு அத நம்ம இந்த காய்கறி கழுவுரம் அதெல்லாம் இருக்கு அந்த கிரே வாட்டரை மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி பாய்யலாம் இப்படி நீருக்காக எவ்வளவு திட்டங்கள் நாம் செய்யலாம் யாருக்குன்னு பிச்சை எடுக்க தேவையில்லையே வி ஹாவ் என் அஃப் ஆஃப் ரயின் இதை திட்டங்கள் நம்ம கொண்டு வரணும் நிச்சயமா கொண்டு வருவேன்